ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இப்போ ஃபங்க்ஷனுக்கெலாம் கிளம்புறதுனா டக்குன்னு பியூட்டி பார்லர் போக முடியாது. பெரும்பாலும் லேடிஸ் வந்து புருவம் வந்து மாதம் மாதம் ப்ளக் பண்ணுவாங்க. பெரும்பாலானோர் வந்து பியூட்டி பார்லருக்கு போய் புருவம் ப்ளக் பண்ண டைம் இருக்கும். திடீர்னு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுனா நம்ம இப்போ குயிக்காக எப்படி புருவம் ப்ளக் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் பெரும்பாலும் பியூட்டி பார்லரில் புருவம் ப்ளக் பண்ண மாட்டேங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பிளேடு போதும். நான் அந்த அந்த பிளேடில் தான் எப்போவுமே நான் புருவம் ப்ளக் பண்ணுறது. பிளேடில் தான் எனக்கு நானே நான் ப்ளக் பண்ணிக்குவேன். நான் வந்து பியூட்டி பார்லர் வந்து நான் போய் நான் புருவம் ப்ளக் பண்ணதே கிடையாது. இந்த பிளேடில் எப்படி புருவம் ப்ளக் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ லைவாகவே எப்படி ப்ளக் பண்ண போகிறோம்னு பாருங்கள்.
வா, உள்ள போய் உட்காரு. வா, கீழே வந்து உட்காந்து.
நான் வந்து எப்போவுமே இதே மாதிரி தாங்க. எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நான் இந்த மாதிரி பிளேடு வச்சு தான் புருவம் ப்ளக் பண்ணிக்குவேன். நான் பியூட்டி பார்லர்லலாம் நான் போய் புருவம் ப்ளக் பண்ணிக்கவே மாட்டேன். நான் பெரும்பாலும் அப்படி எப்பாவது பியூட்டி பார்லர் போனாலும் புருவம் ப்ளக் பண்ண தான் போவேன். இந்த தவிர்த்து மற்ற ஃபேஷியல் அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே இன்னத்ததையும் நான் பண்ணதே இல்லை. ஆனால் பிளேடில் வந்து புருவம் ப்ளக் பண்ணுறது சேஃபாக பண்ணணுங்க. ஏன்னா புருவத்துக்கு கீழே கண் இருக்குது. லைட்டாக கண்ணில் அந்த பிளேடு பட்டாலும் நம்மளுக்கு பிரச்சனை. அதனால எவ்வளோ சேஃபாக பிளேடில் ப்ளக் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ப்ளக் பண்ணணும். அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது கொஞ்சம் பயம் இருக்காது. அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணி விடும்போது புருவம் ப்ளக் பண்ணி விடும்போது ஒரு பயம் இருக்காது. இப்போ நம்ம நாமளே ப்ளக் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ப்ளக் பண்ணணும். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் ப்ளக் பண்ணிட்டேன். இதெல்லாம் நம்ம கத்திரிக்கோல் வச்சு இதெல்லாம் கட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
நல்ல வேலை முடிஞ்சிருச்சு. வாங்க, வெளியே போவோம். அக்கா, எனக்கு முடிச்சு தாத்தா.
மைக்கேல் ஜாக்சன் நினைப்பா? கிளம்பு கிளம்பு.
இப்ப வெளியே போவோம்.
ரொம்ப கிராண்டாக ப்ளக் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாங்க. நான் வந்து எப்போவுமே லைட்டாக, அதாவது ப்ளக் பண்ணது தெரியாமல் இருக்கிற மாதிரி தான் நான் ப்ளக் பண்ணுவேன். நார்மலாக நல்லா பிரைட்டாக தெரிகிற மாதிரி ப்ளக் பண்ண மாட்டேன். நார்மலாக எடுக்கிற மாதிரி தான் எடுப்பேன் நான். இப்போ நம்ம நார்மலாக பார்க்கும்போது புருவம் ப்ளக் பண்ணாத மாதிரி தெரியுமில்ல, அந்த மாதிரி தான் நான் எடுப்பேன். இந்த இடத்துல எனக்கு இந்த இடத்துலையும் இந்த புருவம் ரெண்டுமே இந்த இடத்துல வந்து சேருங்க. அதை நான் அடிக்கடி எடுத்து எடுத்து விடுவேன். அப்படி இருந்தால் அது புருவம் இந்த இந்த சைடெலாம் வளரும்போது இங்கேயும் வந்து வளர்ந்து அப்படியே ஒன்று சேர்ந்துருது. நான் பெரும்பாலும் அடிக்கடி புருவம் ப்ளக் பண்ணுறது இந்த இடம் தாங்க. இந்த சைடெலாம் எடுத்தேன்னாலும் நம்ம ஃபேஸில் புருவம் ப்ளக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு தாங்க நான் எடுப்பேன். இப்படியே சீப்பில் லைட்டாக இந்த இடத்துல மேலே சீவிட்டு இதில் கத்திரிக்கோலில் இப்படி கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இந்த இடத்துல மட்டும் லாங்காக இருக்கும் ஹேரு. இப்படி சேமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்ருங்க. ஓகே, எடுத்த மாதிரியே தெரியாது, ஆனால் எடுத்திருக்கேங்க. நான் அடுத்தவங்களுக்கு எடுத்து விடும்போது நீட்டாக பியூட்டி பார்லரில் எப்படி ப்ளக் பண்ணுவாங்களோ அதே மாதிரி எடுத்து விடுவேன். எனக்கு எடுக்கும்போ எடுக்கும்போது மட்டும் நான் புருவம் ப்ளக் பண்ணியிருக்கிறது வந்து அடுத்தவங்களுக்கு தெரியாத அளவுக்கு நார்மலாக தான் எடுத்து எடுப்பேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, எப்படி இருக்குது? பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.